வெந்தயக்கீரை சாதம் ரைஸ் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, குளிர்ச்சியானது, எல்லா சத்துக்களும் இதில் இருக்குது. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வெந்தய சாதத்துக்கு ஒரு பேன் வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம் எல்லாத்தையும். இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. அதில் மல்லி மல்லி போட்டு நல்லா வறுத்துருவோம். இந்த மல்லியோடைய கொஞ்சம் நடக்கடலை போட்டுருவோம். நல்லா அது வறுக்கட்டும். இதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது மூணு நல்லா நல்லா கொஞ்சம் இது நல்லா கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். செவக்க வறுத்துக்கிடுவோம். மல்லி, உளுந்தம்பருப்பு, கடலை, நடக்கடலை. பாருங்கள், இது நல்லா வறுத்தாச்சு. இந்த இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலஞ்சு வரமிளகா, அவ்வளோதான். இந்த வெடிச்சிருக்கு பாருங்கள், இது போதும். இதை நம்ம பவுட்ரு பண்ணுற அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். பவுட்ரு பண்ணிடுவோம். சாதம் தாளிப்போம். சாதம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கிடுவோம். வெங்காயம், கருவேப்பிலை. இது நல்லா செவந்துடக்கூடாது, கொஞ்சம் லேசாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். பாருங்க, இந்த கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இந்த இதில் வந்து நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வந்து குட்டி குட்டியாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு போடணும். இது எதுக்கு உருளைக்கிழங்கு போடுறோம்னா, இந்த வெந்தயக்கீரை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அது கொஞ்சம் ச இதை கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். இது கசப்பை கொஞ்சம் குறைக்கும். அதுக்காக தான் இந்த இதை போடுறோம். இதில் நல்லா தண்ணி வத்துற முடியே வதக்கிக்கிடுவோம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம இதில் வந்து இதில் கீரையை போட்டுருவோம்.
சரி சரி, அவங்களே
இந்த வெந்தயக்கீரையை போட்டுருங்க. இதில் தண்ணி நல்லா வடிச்சிட்டு போட்டுருங்க. இந்த உருளைக்கிழங்கும் இந்த இதுவும் கீரையும் நல்லா வதங்கிடட்டும்.
இந்த இது வந்து நான் ஒரு இரநூறு ரைஸுக்கு நான் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ சாதம் வேணுமோ அந்த தகுந்த மாதிரிக்கு நீங்கள் இதை கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். பார்த்து உப்பு போடுங்க. இன்னும் நம்ம சாதத்தில் வந்து நம்ம சாதம் வந்து இதோட சேர்க்க போகிறதில்ல. சாதம் வந்து நம்ம தனியாக தான் பண்ணி இதை இதோட கலக்க போகிறோம். நம்ம எலுமிச்சம்பழ சாதம், தயிர் சாதம் எல்லாம் செய்வோம் இல்லையா, புளியோதரைலாம், அது மாதிரி தான் நம்ம சாதத்தை வந்து வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். நான் வந்து சொல்கிறது வந்து முந்நூறு அரிசி, இரநூறு அரிசி போட்ட சாதத்துக்கு தான் நான் இப்போ இது சொல்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது வந்து எல்லோரும் சாப்பிடணும், குழந்தைங்களாம் சாப்பிடணுங்கிறக்காக தான் நான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். ஆனால் உருளைக்கிழங்கு போடாமல் போட்டு சாப்பிட்றது தான் ரொம்ப ஹெல்த்து. இது ரொம்ப கசப்பும், சில பிள்ளைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இதில் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கிடுவோம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். சாதத்தில் போட்டு கலக்கணுங்களா, அதுக்காக நான் இது பண்ணிக்கிறேன். அடுப்பை கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சோம்னா அந்த தண்ணியிலேயே வந்து இந்த கீரையுடைய தண்ணியிலேயே அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துடும். அவ்வளோதான். இது அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், நம்ம மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்க, நல்லா உருளைக்கிழங்கும் கீரையும் நல்லா வதங்கிருச்சு. அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் நம்ம அரைச்ச பவுட்ரு, அவ்வளோதான். இது வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நல்லா கரெக்டாக இருக்குன்னு இதிலே நம்ம மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு மிளகாய் கொஞ்சம் இப்போ காரம் கூட வேணும்னு சொன்னால் கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. உப்பு இருக்கான்னு பார்த்து. அவ்வளோதான். இது கொஞ்சம் இது கொஞ்சம் இதை நம்ம இறக்க போகும்போது நம்ம எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம லெமன் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ லெமன் பிழிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ இது பண்ணிக்கோங்க. நான் ஒரு முழு பழம் முழுசாகவே ஒரு ஒரு பழத்தை வந்து நான் இது பண்ணியிருக்கேன். இன்னும் நல்லா புளிப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அவ்வளோ இது பண்ணிக்கோங்க. இதை அடுப்பை அமர்த்திட்டு தான் இது பண்ணணும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். உங்களுக்கு தேவையான இதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சாதத்தை போட்டு நம்ம பிரட்ட வேண்டியதான். இது கொஞ்சம் ஆறிக்கிறட்டும். ஆறுனதுக்கப்புறம் சாதம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த இதில் எல்லாமே போட்டுட்டு தேங்காய், இது வந்து உங்கள் ஆப்ஷன் தான். தேங்காய் வேணால் போட்டுக்கிறலாம்.
இது ரொம்ப ஈஸி. நம்ம ஸ்கூலுக்கு நம்மளுக்கு வேணும்னா சீக்கிரம் கீரை கிடச்ச உடனே நம்ம வந்து இதை செஞ்சு நம்ம சாப்பிட்றலாம். இதாகவே அப்படியே சைட் டிஷ்ஷாகவுமே இதையும் சாப்பிடலாம். ஆனால் சாதத்துக்கு தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சாதம் வந்து கொஞ்சம் இதுவும் நல்லா ஆறட்டும். ஆறின உடனே சாதத்தை பிரட்டிடுவோம். பாருங்கள், இதை நல்லா இறக்கியாச்சு. இதில் சாதம் நீங்கள் வந்து நல்லா பாஸ்மதி ரைஸ்லேயும் போடலாம். நான் சாதாரண பொன்னி அரிசியில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பொன்னி அரிசியில் போட்டாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச ரைஸில் போட்டு நல்லா லேசாக பிரட்டி விட்டுருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இதை ஒன்றா எல்லா சாதத்துலேயும் நல்லா கலந்து விட்ருங்க சேர்த்து. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலக்கியாச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கலக்கினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு மல்லியும் போட்டதுனால ரொம்ப நல்லாயிருக்கு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம சாதம் நல்லா பண்ணியாச்சு. இதை நீங்களும் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி இதுக்கு சைட் டிஷ் வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. மொதல் எனக்கு கமெண்ட் நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு கமெண்ட் கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.